Tamannaah please don't do this அப்படின்னு சொல்லிட்டு தமன்னாவோட ரசிகர்கள் எல்லாருமே தமன்னாவோட காலில் விழுந்து கேட்காத குறையா கெஞ்சி வந்துட்டு இருக்காங்கன்னா அது இந்த விஷயத்துக்கு தான் அப்படின்னு சொல்லலாங்க. தமன்னா வந்துட்டு ஒரு பால் நிலவு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து தமன்னா பிரைட்டா இருப்பாங்க. ஒரு மேடையில கூட வந்துட்டு பார்த்திபன் என்ன சொன்னார்னா, சென்னையில எல்லா இடத்துலயும் கரண்ட் ஆஃப் ஆயிருந்தா கூட வந்துட்டு தமன்னா இருக்க வீட்டுல மட்டும் வந்துட்டு ஒரு விண்மீன் பூச்சி ஒளிர்ற மாதிரி தமன்னா உட்காந்துட்டு இருப்பாங்க அப்படி இப்படின்ட்டு தமன்னாவை பத்தி பல பேர் பேசியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு தமன்னா பயங்கர கியூட்டா, ஸ்மார்ட்டா, பியூட்டிஃபுல்லா இருப்பாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம எல்லாருமே வந்துட்டு அக்செப்ட் பண்ணி தாங்க ஆகணும். சரி, ஓகே, இதெல்லாம் தமன்னாவோட பெருமை. இப்போ தமன்னா அப்படி என்ன விஷயம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தமன்னா வந்துட்டு தற்போது ஹாலிவுட், கோலிவுட், சாரிங்க பாலிவுட், கோலிவுட், டோலிவுட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே வந்துட்டு ரொம்பவே பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்க ஒரு நடிகை. அவங்களுக்கு நிக்கிறதுக்கு கூட டைம் கிடையாது, ஓடிக்கிட்டே இருப்பாங்கன்னா பாத்துக்கோங்க. அவ்வளோ படங்களுக்கு வந்துட்டு இப்போ அவங்க கையில குவிஞ்சிட்டு இருக்கு. ஆனா தற்போது வந்துட்டு தெலுங்குல அவங்க செஞ்சிருக்க விஷயம் தான் வந்துட்டு ரசிகர்களை இப்படி அவங்க கிட்ட கெஞ்சுற விதமா வந்துருக்குன்னா பாத்துக்கோங்க. அதாவது தெலுங்குல வந்துட்டு பாலையா அப்படின்றவர் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க, நம்மளுடைய விஜயகாந்த் எப்படி நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கோ அதே மாதிரி தெலுங்குல ஆந்திராவுக்கு வந்துட்டு நம்மளுடைய பாலையா இருப்பாரு. பாலையாவுக்கு வயசு வந்துட்டு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழுங்க, தமிழ்நாவுக்கு வயசு வந்துட்டு இருபத்தி ஏழுங்க. சரி, ஓகே, அப்படி என்ன இந்த தமன்னா செஞ்சாங்க இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தமன்னா வந்துட்டு தற்போது பாலையா கூட நடிக்கிறதுக்கு கமிட் ஆயிருக்காங்களாங்க. ஆமாங்க, முதல் முதல்ல கிட்டத்தட்ட தன்னுடைய முப்பது வயசு மூத்தவரான பாலையா கூட தமன்னா வந்துட்டு ஜோடி சேர்ந்து நடிக்க போறாங்களாங்க. ஆமாங்க, பாலையா தான் ஹீரோ, தமன்னா தான் ஹீரோயினா. இதை கேட்கறதுக்கே நமக்கு எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல அப்படின்ற மாதிரியே இருக்குதுன்னா பாத்துக்கோங்க. ஆனா தமன்னாவோட ரசிகர்கள் எல்லாமே வந்துட்டு வேணா தமன்னா, நீங்க அப்படி நடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி இப்ப சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம். ஏன்னா தமன்னா வந்துட்டு இப்ப ரொம்ப கிளாமரா நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தற்போது அவங்க நடிக்கிற படம் எல்லாமே வந்துட்டு அவங்க டக்குன்னு மனசுல போய் உட்காந்துடுறாங்க. ஆல்ரெடி வந்துட்டு நம்மளுடைய சிம்பு நடிக்கிற படத்துல அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் படத்துல வந்துட்டு தமன்னா கொஞ்சம் வயசாகி போய் நடிக்கிறாங்களாம். இப்ப இப்படியே நடிச்சிருந்தாங்கன்னா அதுக்கப்புறமா வந்துட்டு தமன்னாவை திரையில அழகா பார்க்கறதுக்கு பார்த்தாலும் அந்த வயதான தோற்றம் வந்துட்டு நினைவுக்கு வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாமே இப்போ சமூக வலைதளத்துல அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.